தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே.
அவங்க பொண்ணை விட்டு பிரியறது கூட ஃபீலிங் இல்லை அவருக்கு.
நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே.
போலாம் போலாம்,
உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே.
என்னது நானா? நானா பத்திரமா போயிட்டு பத்திரமா வாண்டி தங்கம். ஐயோ ஐயோ அப்பா பத்திரமா போயிட்டு பத்திரமா வாண்ணா.
போயிட்டு வரட்டா? ஆ பார்த்து பத்திரமா இரு.
சரி பத்திரமா போயிட்டா.
அதெல்லாம் பார்த்து பத்திரமா இரு, சரியா?
சரி நானா நீ பார்த்து பத்திரம்.
நீ பார்த்து பத்திரமா இரு, தொல்லை பண்ணிருக்காத அம்மாவை, சரியா? ஆ பிங்கு பிங்கோ போயிட்டு வரட்டாடா.
சரி நீ பார்த்து பத்திரம்.
பாய் டாடா, நான் போயிட்டு வரேன்னா அம்மா பார்த்து பத்திரமா இருங்க.
டிங்கோ டிங்கோ அம்மா ஊருக்கு போகுதுடா.
நீ சொல்ல ஐயோ பார்த்து பத்திரமா இருங்கண்ணா. ஆயா சும்மா தொல்லை பண்ணி இருக்க கூடாது, கத்தின்னு இருக்க கூடாது. ஆயா பூவா தண்ணி எல்லாம் வைப்பாங்க. என்ன பார்த்து பத்திரமா இருக்கணும், கத்தின்னு இருக்க கூடாது சும்மா.
நானா அண்ணாக்காக்கு பாய் சொல்றேன் நானா.
ம் ஐயோ ஐயோ எங்க பாருமா ஏறி வரு. ஆ முத்தா, அம்மாக்கு முத்தா.
அவன் கூட உன்னை மிஸ் பண்றான்டி
ஐயோ,
ம் முத்தா முத்தா ம் ம் முத்தா.
குழந்தை.
முத்தம் கொடுக்குறாங்க பாருமா.
ம் ம் பத்திரமா இருக்கணும், ஆயாவை தொல்லை பண்ணக்கூடாது. சரி அம்மாக்கு ஒரே ஒரு முத்தா குத்துருங்க. ஐயோ ம் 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 சரிங்கடி தாங்க,
ஐயோ
அவனுங்க ஏய் அவனுங்க கூட உன்னை மிஸ் பண்றானுங்கடி லலிதா.
அதுதான். ம் ஒன்னடி தாங்க ஒன்னடி தாங்க, அவனுங்க கூட மிஸ் பண்றானுங்க. பார்த்து இப்படி வேணாண்ணா, பார்த்து பத்திரமா இருக்கணும். ஆயா வந்து தெனை வைப்பாங்க, தண்ணி வைப்பாங்க, சும்மா கத்தின்னு இருக்கக்கூடாது. ஆ சரி சரி, அவனை திட்டக்கூடாது. நீ முத்தா கொடுக்கணுமா? இந்தா. ம் ம் முத்தா. ஆ ம் ம் இங்கே
ஐயோ,
சரி தங்க பிள்ளைங்களா. ஐயோ ஐயோ போயிட்டு வர அம்மா அண்ணா. எது கொஞ்சம்
சரி சரி நீ ஏன் அழுவுற இப்போ?
முத்தம் எப்படி கொடுக்குறாங்க பாரு அவங்க.
ஆ நீ ஏன்டி அழுவுற?
போயிட்டு வரட்டானா? ஆ சரி, பார்த்து பத்திரமா இருங்க. வாண்ணா.
ஏய் போகும்போது அழுவக்கூடாது.
சரி, போகும்போது அழுவாங்க.
ஆ பாய் பாய். நீ தான் வர தானே போற, அப்புறம் என்ன? பார்த்து பத்திரமா இருந்தா சரியா? அவங்க பொண்ணை விட்டு பிரியறதுக்கு கூட ஃபீலிங் இல்லை அவருக்கு.
ஏம்பா?
போலாம் போலாம்,
ம், டாட்டா சொல்லுப்பா.
சரியா?
போ,
போயிட்டு இருக்கா?
பாய். ஓகே ஆ பாய். சரி போயிட்டு ஆ போயிட்டு வரேன்.
போயிட்டு வரத்தாப்பா. ம்.
ம்
அம்மா சொல்லு. அப்பாவுக்கு பாய். பாய்.
பாத்து நானா ஸ்ரீவனிமா ஐயோ உடனே ஹாய் சொல்லிருவா. என்ன நானா ஸ்ரீவனிமா இங்க பாரா, அம்மா பாரா. எங்க போறோம்? எங்க போறோம்? கோயிலுக்கு போறோமாடி தங்கம். பாருமா ஸ்ரீ பாப்பா கோயிலுக்கு போதாங்க. என்ன கோயிலுக்கு போகுது தங்கம்? என்ன கோயிலுக்கு? நானா ஷால் சரியா போடணாண்ணா. ஸ்ரீனிமா எங்க போறீங்க? என்ன கோயிலுக்கு?
முருகர் கோயில்.
ஊருக்கு போறாங்க அம்மா வீட்டுக்கு. மாமா அழுதுன்னு உக்காந்துன்னு வீட்டுல. ஆ முருகர் கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போறோம் நாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மாமா வந்து இப்பதான் வந்து மொத மொத விட்டுட்டு ஊர்ல அம்மா வீட்டுல இருந்துட்டு வரலான்னு போறாரு.
ம். முருகர்.
அதனால ரொம்ப ஃபீலிங்கா அவரும் அழுதுட்டு இருக்காரு. எனக்கும் கஷ்டம். அதில் தான் நம்ம வீட்டுல வளர்க்குற அந்த செல்ல குட்டிங்களை பாத்தீங்களா? நம்ம வீட்டுல வளர்க்குற அந்த செல்ல குட்டிங்களை பாத்தீங்களா? டிங்கு பிங்க என்ன முத்தம் கொடுக்குறாங்க. ஆஹ் கொஞ்சிக்கணும் முத்தம் முத்தம் குத்துக்கினே இருப்பானுங்க அவனுங்க. அது அதுவே ஒரு கஷ்டமாயி போயிடுச்சு எனக்கு. அவனுங்க அழுகுறது, அவனுங்க வந்து முத்தம் குத்துன்னு இது பண்றது அதுவே ஒரு அழையா வந்துடுச்சு எனக்கு. ஆஹ் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு போகிறதுனால கொஞ்சம் வீடியோ என்னை மிஸ் பண்ணலாம். என்ன ஸ்ரீவாணி பாப்பா, என்னையும் ஸ்ரீவாணி பாப்பாவும் மிஸ் பண்ணுவீங்க. சாட்டை ஏரியாவுக்கு ஊருக்கு கிளம்புறோம். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் எங்களுக்கு எப்பயுமே தேவை. என்னண்ணா சரிம்மா போயிட்டு வரேன்.
நைனா என்ன ஒரு மாதிரியாக உக்காந்துக்கிற?
இந்தாம்மா.
எத்தனை வாட்டி சாப்பிடுவா சாப்பிடுவான்னு சொல்லின்னுக்கிறேன், சாப்பிடவே மாட்டேன்ற.
பசியே எடுக்க மாட்டேங்குமா.
ஏன் நைனா? அவ லலிதாவும் பாப்பாவும் ஊருக்கு போயிருக்கிறாங்கன்ட்டா.
ஆ ஊருக்கு போயிட்டால, அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிருக்காங்க.
எல்லாரும் அப்படிதான் இருக்கும் நைனா, என்ன பண்ணுறது?
அது ஒரு மாதிரியா இருக்குது. கொஞ்ச நேரம் கூட அவளை விட்டு.
அதெல்லாம் அதான் கொஞ்ச நேரம் கூட விட்டு இருக்க மாட்டேன். ரெண்டு பேரையும் நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம்.
டைம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது. இன்னும் காலிலேருந்து சாப்பிடவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. சாப்பாடும் ஏற்றுக்கவே இல்லை. அப்படியே சொல்கிறது, நான் லலிதா லலிதான்னு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு நூறு வாட்டி, நூறு நூற்றி ஐம்பது இரநூறு வாட்டி கூப்பிடுவேன். சும்மாவே கூப்பிடுவேன், லலிதா வாடி லலிதா வாடின்னு. இப்போ ஆ ஸ்ரீவாணி வந்து ரெண்டே அப்பா நானா நானான்னு கூப்பிட்டுப்பா நானும்.
ஸ்ரீவாணி நானா
அப்புறம் வந்து நீங்கள் எல்லாம் கேட்டுன்னு இருப்பீங்க, எதுக்கு ஊருக்கு போகிறாங்க, என்னத்துக்கு போகிறாங்க அப்படின்ட்டு. அது எப்படி சொல்கிறது, அம்மா வீட்டில் எல்லாரும் போயிட்டு வர்றது சகஜம்தான். இது வந்து அவள் போகாமே இருந்தா சரி நானும் வந்து அனு போடினா இல்லை வேணாம் பரவாயில்ல. இப்போ கொஞ்சம் பாப்பா வேறு பெரிய பொண்ணுட்டாளா, அவங்க அம்மாவும் தனியாக இருக்கிறாங்க. சரி அப்படியே போய் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் வரட்டும். ஆனால் என்ன ஒன்று, அவள் போகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கே வசதி இருந்தால் நான் கூட போய் இருப்பேங்க. அங்கே வசதியும் இல்லை, டென்ஷனாக இருக்குது. என்னன்ட்டு மூடின்னு இருக்கிற வாயை கரெக்டாக காலிலேருந்து போனால் இப்போ இது வரைக்கும் இதில் பட்னியாக சாப்பாடு கூட ஏற்றுக்க மாட்டேங்குது. கண்ணு கலங்குது, என்ன பண்ணுறது அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாரும் கல்யாண நாளுக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி எல்லாரும் விஷ் பண்ணதுக்கு. அப்புறம் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். என்னை அண்ணனாக நினைக்கிறது, என்னை தம்பியாக நினைக்க, என்னை உங்கள் பிள்ளையாக நினைக்கிறது, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் எனக்கு வந்து நீங்கள் எல்லாம் சப்போர்ட்டாக இருங்க. எப்போவுமே உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு எப்போவுமே இருக்கணும். என்ன இப்படி என்ன ஒரு இதுனா, சீக்கிரமே நான் உங்களுக்கு சில விஷயங்களெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, அது கூடிய சீக்கிரமே சொல்லிடுறேன். அப்புறம் வந்து என்னை ஏமாத்துறாங்க, என்னை ஏமாற்ற ஏமாத்துறாங்க. அது வந்து யார் ஏமாத்துறதுன்னா இந்த பண விஷயத்தில் தான் என்னை ரொம்ப ஏமாத்துறாங்க. நம்ம வந்து ஒரு நல்லதுன்னு நினச்சி நான் நம்ம நல்லா இருக்கணும், ஓகே நீங்கள் நல்லா இருக்கணும், நான் வந்து கேட்டவனே கொடுத்துருவேன். அது கொஞ்ச நாள் பழகிட்டாலே நான் வந்து காசு கொடுத்துருவேன், அது யாராக இருந்தாலும் சரி. அது மாதிரி நம்பி ஒருத்தவங்களுக்கு ஓகே இவங்க கொடுத்துருவாங்க இவங்கன்ட்டு கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்ட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓகே, ஒரு அஞ்சு மாதம்னா கூட ஓகேங்க. வருஷம் கணக்கில் யாருன்னா வச்சுருப்பாங்களா? ரெண்டு வருஷம் ஆகுது. நான் இதே கட்டில் ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் இதே இடத்துல உக்காந்து எடிட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அதில் காசு வருமானத்தை என் பொண்டாட்டி பிள்ளைங்கள அப்பா அம்மாவெல்லாம் நான் சந்தோஷமாக இருக்கணும், ஃப்யூச்சருக்கு நான் எடுத்து வைக்கிறதுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன். இந்த கட்டில் மேலே உட்கார வச்சு ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா நான் சேர்த்து வச்சு என் கை காசு வச்சுருக்கேன். அது கேட்டதுனால ஒரு கொடுக்குறேன் காசை. அது வந்து என்னை ஏமாத்துறதுக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரில. கேட்டால் இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன். ஏங்க நான் வட்டிக்கெல்லாம் தரலைங்க, உண்மையில நான் வட்டிக்கெல்லாம் நான் ஆசைப்பட்டு தர மாட்டேன். ஒருத்தவங்க வயிறு எரிஞ்சு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா பணம் வச்சு கொடுக்குறது எனக்கு அந்த பணம் வேணாம். நான் கொடுத்த காசாவது கொடுக்கலாம்ல, அதையும் கொடுக்க மாட்டேன்றாங்க. அது எங்கே புலம்புறதுன்னு தெரியல. வீட்லேயே புலம்புறேன்னா அது ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அதனால் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அது அவங்களோட ஃபோட்டோ போட்டோம்னா அவங்க நம்மளால் வேறு எதனா அவங்க தப்பான முடிவு எடுத்துருவாங்களோன்ட்டு அதுவும் பயமாக இருக்குது. அவங்க பேர் சொல்லலான்னு பார்த்தா அதையும் பயமாக, ஊர் சொல்லலான்னு பார்த்தா அதுவும் இருக்குது. ப்ராமிஸாங்க, உண்மையாங்க. அது ப்ரூவ் பண்ணால் கூட நான் காட்டுறேன் பாருங்கள். நான் அனுப்புனது, நான் எப்போ சென்ட் பண்ணியிருக்கேன், வாய்ஸ் ரெக்கார்டிங்கு எல்லாமே இருக்குங்க. வாய்ஸ் ரெக்கார்டிங் முடிஞ்சால் அதை நான் போடுறேன், நீங்கள் அட்டாச் பண்ணி பாருங்கள்.
அண்ணா ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் குடுத்தா கூட சரியா போயிடும்ண்ணா. ஆ என்னண்ணா இப்படியெல்லாம் பண்றீங்க நீங்க?
சரி கமல், ஒரு ரெண்டு நாள் போட்டோம், நான் போடுறேன்.
இதே தானா சொல்றீங்க, டைம் கேக்குறீங்க. இதே நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா நீங்களே சொல்லுங்க. நானும் ஹெல்ப் பண்றதுக்கு தானே காசு குடுத்தேன். அதான் இத்தனை வாட்டி இத்தனை வாட்டி ஃபோன் பண்றதா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னண்ணா எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணா இது.
இல்லை கமல், ஒரு ரெண்டு நாள் போட்டோம்.
நீங்க கேட்டீங்க.
ஆ,
ரெண்டே செகண்ட்ல உங்களுக்கு காசு வந்தது நானா. நீங்க கேட்ட ஃபோன் கட் பண்றதுக்குள்ளேயே உங்களுக்கு ஃபோன்ல காசு வந்தது.
உண்மை உண்மை கமலி. இல்லை
அந்த அளவுக்கு தானே ஹெல்ப் பண்ணேன் நான்.
உண்மை கமலா. இல்லை இல்லை
எதனா தப்பா எதனா சொல்லியிருந்தேனா?
இல்லை இல்லை இல்லை
உங்களை இது வரைக்கும் ஃபோர்ஸ் பண்ணியிருக்கேனா எதனா குத்துதான் ஆகணும்ன்ட்டு? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஐநூறு ரூபாய் குடுத்திருந்தா கூட சரியா போயிட்டு இருக்கும்.
இல்லை இல்லை.
நான் காசே இல்லாத மாதிரிலாம் பண்ணாதீங்கண்ணா. நான் நீங்களே சொல்லுங்க, நீங்க பண்றது நியாயமா நீங்களே சொல்லுங்க.
எவ்வளோ ஒரு பார்த்தேன்.
மொத்தமா கொடுக்கலன்னா கூட ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட சரியா போயிடும்ண்ணா.
எவ்வளோ பார்க்குறேன், எவ்வளோ ஒரு வாங்கி போட்டு கொஞ்சம் வாங்கி போட்டுருவாங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
என்னை ஏமாத்துறதுக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரில. இப்பயும் கேட்டால் ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க நான் தந்துடுறேன்றாங்க. ஆனால் தரமாட்டேன்றாங்க. அது சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் ஒரு குட் நியூஸும் இருக்குது. கூடிய சீக்கிரம் நான் சொல்லிடுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.